அனைவருக்கும் வணக்கம். முருகனுடைய வழிபாடு செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி இருப்பதனால மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே உங்களுக்கு எப்போ வழிபாடு செய்ய நேரம் இருக்கின்றதோ இந்த நேரத்தில் வந்து இப்படி வழிபாடு செய்து பாருங்கள். இதற்கு தேவையானது பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு தேவைப்படும். இந்த வழிபாடு செய்வதனால உங்களுக்கு செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். இந்த வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, முருகனுக்கு வந்து தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. முருகனுடைய படத்திற்கு வந்து செவ்வரளி பூக்கள் மற்றும் மல்லிகைப்பூ, தாமரைப்பூ இந்த மாதிரி பூக்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த பூக்களெல்லாம் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு murukan படத்திற்கு முன்னாடி ஒரு தீபம், அகல் தீபம் ஏற்றிக்கோங்க. நெய் தீபமாக ஏற்றலாம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு செம்பு அல்லது கண்ணாடி பவுல் அல்லது பித்தளை கிண்ணம் உங்ககிட்ட இருக்கின்றது அப்படின்னா பித்தளை கிண்ணம் எடுத்துக்கோங்க. அது நிறைய துவரம் பருப்பு நிரப்பி வைங்க. உங்கள் வீட்டில் வந்து துவரம் பருப்பு நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து முழுவதும் பரப்பிக்கோங்க. பொங்க பரப்பணும். அதாவது நீங்கள் செம்பில் வைக்கிறீங்க அப்படின்னா முழுவதும் நிறையா நீங்கள் பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அதாவது செம்பு நிறைய போட்டுக்கோங்க, பவுல்னால் பவுல் நிறைய போட்டுக்கோங்க. போட்டு அதில் வந்து ஒரு ரூபா நாணயம் ஆறு நாணயம் அந்த துவரம் பருப்பில் வச்சுருங்க. வைத்துட்டு ஒரே ஒரு சுக்கு துண்டு இருந்தது அப்படின்னா சுக்கு துண்டு வச்சுக்கோங்க. சுக்கு துண்டு இல்லாதவர்கள் வந்து மஞ்சள் துண்டு வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள். இவ்வளோ தான். இதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்துக்கிடணும். செய்துட்டு இது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் வந்து பூஜை அறையில் வச்சுடுங்க. புதன்கிழமை காலையில் எடுத்து உங்களுடைய துவரம் பருப்பு டப்பால அதை அப்படியே போட்டுருங்க. அதாவது நாணயத்தோடு சேர்த்து தான். நாணயத்தை வந்து நீங்கள் எடுக்க வேண்டாம். துவரம் பருப்பு டப்பாக்குள்ளேயே அந்த நாணயங்கள் இருக்கட்டும். அந்த சுக்கு துண்டு அல்லது மஞ்சள் துண்டு இந்த ரெண்டில் என்ன போட்டிருக்கிறீங்களோ அதோ அதோடு அப்படியே இருக்கட்டும். இருந்த பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, கொஞ்ச நாட்கள் கழித்து அந்த நாணயத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு murukan ஆலயத்திற்கு எப்போ போகிறீங்களோ அப்போ தான் உண்டியில் சேர்த்துடுங்க. உங்களுடைய வேண்டுதல் கட்டாயமாக நிறைவேறும். நீங்கள் வந்து இந்த வழிபாடு செய்யும் போதே உங்களுடைய பிரார்த்தனை வச்சுக்கிட்டு பண்ணுங்க. அதாவது பணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை நிறைவேறின பிறகு அந்த நாணயத்தை எடுத்து கோவில் உண்டியில் போட்டுருங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு பக்கத்தில் murukan கோவில் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த கோவிலில் உண்டியில் நீங்கள் சேர்த்தலாம். முருகனுக்கு சேர்ப்பது தான் ரொம்ப நல்லது. அல்லது நீங்கள் இந்த ஆறு ரூபாய் நாணயத்தை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. நீங்கள் எப்போ உங்களுக்கு murukan ஆலயத்திற்கு போகிற மாதிரி உங்களுக்கு அமைப்பு இருக்கின்றதோ அப்போ அது போய் நீங்கள் சேர்த்தால் போதும். அது முருகனுக்குனே தனியாக எடுத்து முடிச்சு போல் கட்டி நீங்கள் வச்சிடலாம். இந்த வேண்டுதல் நிறைவேறும் வரை துவரம் பருப்பு டப்பாலே அந்த நாணயங்கள் இருக்கட்டும். சீக்கிரமாக உங்களுக்கு நிறைவேறும். இந்த துவரம் பருப்பில் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் முடிச்சு போல் கட்டி உங்களுடைய நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்கன்னா, நிலைவாசலை கட்டி விட்டாலும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். நல்ல ஒரு பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த துவரம் பருப்பில் தீபமும் நம்ம ஏற்றலாம். வேலைக்காக வழிபாடு செய்பவர்களாம் துவரம் பருப்பு தீபம் ஏற்றலாம். ஒரு தாம்பழத்தட்டில் துவரம் பருப்பு பரப்பி ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும், சம்பளம் வந்து நல்ல உயர்வான சம்பளம் கிடைக்கும். இந்த தீபமும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த வழிபாடு மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு இந்த வழிபாடு வந்து எதற்காக வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, நல்ல ஒரு பண வரவுக்கு மட்டும், செல்வ செழிப்பாக இருக்கணும், வீட்டில் வந்து தனமும் தானியமும் எப்போதுமே இல்லத்தில் வந்து நிறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த துவரம் பருப்பு வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு கேட்டது கேட்டபடியே கிடைக்கும், எல்லாமே நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா, ஓம் சஷ்டி பதையே நமோ நமகன்னு சொல்லுங்கள். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நமக்கு சஷ்டி இருப்பதனால இந்த மந்திரங்கள் சொல்லுங்கள். அல்லது ஓம் சரவண பவாய நமக சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம், வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். இப்போ எதுவுமே உங்களால் படிக்க முடியல அப்படின்னா கந்தர் அனுபூதியிலேருந்து ஒரு பாடல் இருக்கும் இல்லையா, கடைசி படம் ஐம்பத்தி ஓராவது பாடல், உருவாய் வருவாயின்ட்டு ஒரு பாடல் இருக்கும் பார்த்தியா, அந்த நாலு வரி மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் முடியுதோ அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். முருகனுடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பாடல்கள் நம்ம தினமும் ஆறு முறை ஆறு முறை படித்துட்டு வந்தோம் அப்படின்னா முருகனுடைய அருள் வந்து அனுதினமும் நமக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்கும். ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நம்ம வேண்டிய வரங்கள் அப்படியே கிடைக்கும். இந்த பாட இந்த நாலு வரையும் நம்ம படித்து கொண்டு வந்தோம் அப்படின்னா முக்கியமாக மந்திரங்கள் சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாறும். முருகனுடைய அருளும் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைப்பதற்காக இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி வழிபாடு செய்து பாருங்கள். மாசி மாதம் தேய்பிறை சஷ்டி செவ்வாய்க்கிழமை அன்று. கடன் பிரச்சனை இருப்பவர்கள் வழிபாடு செய்யலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு வரும், வ சஷ்டினாலே வளர்பிறை சஷ்டி தானே வழிபாடு செய்வோம் அப்படின்ட்டு. கட்டாயமாக வளர்பிறை சஷ்டி தான் எல்லாருமே சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. இந்த தேய்பிறை சஷ்டிங்கிறது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள்லாம் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மாசி தேய் தேய்பிறை சஷ்டி என்று எப்படி வழிபாடு செய்யணும்னு பதிவுகளும் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு எந்த வழிபாடு எளிமையாக இருக்கின்றதோ அந்த வழிபாடு நீங்கள் செய்து கொள்ளலாம். மீண்டும் மருத்துவருடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.